நம்ம இந்த பதிவுல குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபரை பத்தி பேச போறோம். யாருங்க அந்த முக்கியமான நபரா? இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க? இவங்களுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குன்னு ஒரு நாளாவது நம்மள ஆராய்ச்சி பண்ணியிருப்போமா? அவங்க மேல வெறுப்பத்தான் உமிழுவோம். எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் நான் திட்டிகிட்டே இருப்பாரு, எங்க அப்பா உருனே இருப்பார், ஒரு உம்மனா மூஞ்சி, ஒரு குரங்கு மூஞ்சி, எங்க தாத்தா இப்படி, எங்க பாட்டி இப்படி. ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது? அவங்க பின்புலம் என்னமா இருக்குது அப்படின்னா, மனம் சம்பந்தமான அழுத்தம் மட்டும்தான் அவங்களோட செயல்களை தூண்டி விடுது. இதுல ரெண்டு விதமா நம்ம எடுத்துக்கலாம். ஒண்ணு நெகட்டிவா இருக்கிறவங்க, இன்னொன்னு பாசிட்டிவா இருக்கிறவங்க. இந்த நெகட்டிவா இருக்கிறவங்களை நம்மளை விட்டுறலாம். ஏன்னா அந்த ஒரு ரூபா கூட மத்தவங்களுக்கு செலவு பண்ண மாட்டாரு, ரொம்ப வெறப்பா இருப்பாரு. அவங்க வாழ்க்கை முறையை நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். உங்க அப்பா அந்த மாதிரி இருந்தாருன்னா உங்க பாட்டி கிட்ட போய் பேசுங்க, உங்க தாத்தா கிட்ட போய் பேசுங்க. அவரோட சின்ன வயசுல அவருக்கு என்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா அவரோட மனதையும் உடலையும் பாதிச்ச சம்பவம் இருக்கும். நான் கேட்டேன், ஏன் தம்பி நீ இவ்வளோ கோவப்படுற, உனக்கு அவ்வளோ கோவமாம்னு அப்படின்னு அவன் ரொம்ப அழுதான். என் மடியில படுத்துட்டான். அப்புறம் அவனை தேத்தி என்னடான்னு கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அப்பா நான் யாருக்கிட்டையுமே சொல்லாத விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன்ப்பா. நினைச்சு பாருங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள சமாதானமே பண்ண முடியாது, அவங்க கேரக்டரை மாத்தவே முடியாது. அவங்க கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் அப்படி இருந்துதான் செத்து போவாங்க. அவங்களை நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிச்சமாகும். சரிங்க சார், இப்ப என்ன பண்ணணும்? அந்த மாதிரி ஒரு அப்பா, ஒரு தாத்தா, ஒரு பாட்டி, ஒரு அம்மா, ஒரு பெரியப்பா, ஒரு பெரியம்மா, ஒரு சித்தி, சித்தப்பா எங்க கூட வாழ்றாங்க, சகோதரர்கள் வாழ்றாங்க, அவங்களெல்லாம் எங்களால மாத்த முடியல அப்படின்னா அவங்க கூட எனக்கு கிடைக்கல, என் மகனுக்கு கிடைச்சிருக்கான், ஏன் சாப்பிட மாட்டேங்கிறான் அப்படின்னு அந்த கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் குருநாதர் அவர்களோட மலர் பாதங்களை தொட்டு வணங்கிட்டு இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபரை பத்தி பேச போறோம். யாருங்க அந்த முக்கியமான நபரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது உங்க தாத்தாவா இருக்கலாம், உங்க பாட்டியா இருக்கலாம், உங்க பெரியம்மாவா இருக்கலாம், உங்க பெரியப்பாவா இருக்கலாம், சித்தியா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், இல்ல உங்க அப்பாவா இருக்கலாம், உங்க அம்மாவா இருக்கலாம், இல்ல உங்க சகோதரனா இருக்கலாம். இவங்கள யாரோ ஒருத்தரை பத்தி நீங்க என்ன சார் பேச போறீங்க அப்படின்னு கேட்டா, பொதுவா இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நடக்கிறது உண்டு. நம்ம நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது இவர் தான் எங்க அப்பா அப்படின்னு நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது உங்க அப்பா ம் ம் சரி அப்படின்னு போவார். அப்ப நீங்க அவங்க உங்க நண்பர்கிட்ட சொல்லுவீங்க, எங்க அப்பா எப்பவுமே இப்படித்தான், யார் கூடயும் சரியா பேச மாட்டாரு, மூஞ்சி உருனே வச்சுட்டு இருப்பாரு, காலையில நேரமா வேலைக்கு கிளம்பி போவதுல ரொம்ப ஆயத்தமா இருப்பாரு, தன்னோட வேலைகளை தானே செஞ்சுக்குவாரு, யாரோட உதவிகளையும் எதிர்பார்க்க மாட்டாரு, சிரிச்சு கூட பேச மாட்டாரு. காலையில வேலைக்கு போனா சாயந்தரம் வரைக்கும் அப்படி வேலை செய்வாரு, சாயந்தரம் வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாரு, அவர் அப்படித்தான் அப்படின்னு கண்டிப்பா 100ல 90 குடும்பங்கள் இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம கேட்டதுண்டு. இது அப்பாவுக்கு மட்டும் பொருந்தாது, சில அம்மாக்களுக்கும் பொருந்தும். எங்க அம்மா எப்பவுமே இப்படிதான் இருப்பாங்க, வீட்டு வேலையெல்லாம் செய்வாங்க, எங்க கூட நல்லாவே பேச மாட்டாங்க. எங்க அப்பா எங்க கூட ஜாவியெல்லாம் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா ஜாலியா இருப்பாரு. ஏன்னா எங்க அம்மா ரிசர்வ்டு டைப்பா இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டை கூட பேச மாட்டாங்க, அடுப்பங்கரையிலே இருப்பாங்க, எங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுப்பாங்க, ஆனா எந்த இதுலையும் கலந்துக்க மாட்டாங்க. எங்க அப்பா கூட போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டுருவாங்க. இது அம்மாக்கு மட்டும் பொருந்தாது, நம்ம தாத்தா பாட்டிக்கும் பொருந்தலாம், நம்ம பெரியப்பா பெரியம்மாக்கும் பொருந்தலாம், நம்ம சித்திக்கு யாருக்கு வேணா பொருந்தலாம். இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, இவங்களுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குன்னு ஒரு நாள் அதை நம்மள ஆராய்ச்சி பண்ணியிருப்போமா? அவங்க மேல வெறுப்பத்தான் உமிழுவோம். எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் நான் திட்டிகிட்டே இருப்பாரு, எங்க அப்பா உருனே இருப்பார், ஒரு உம்மனா மூஞ்சி, ஒரு குரங்கு மூஞ்சி, எங்க தாத்தா இப்படி, எங்க பாட்டி இப்படி. ஆனா பிரியமானவர்களே, அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மன அழுத்தம் ரொம்ப பெரியதா இருக்கும். அதை வெளியில காமிச்சுக்காம தனக்குள்ளே சப்ரஸ் பண்ணி வாழ்க்கையில ஜெயிக்கணும், போராடணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துலதான் அவங்க அடிப்படையிலிருந்து மேல வந்திருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்காம நம்ம அவங்கள டீஸ் பண்றதும், அவங்க இல்லாதப்ப அவங்கள பத்தி பேசுறதும், அவங்கள குறை சொல்றதும் தான் வச்சுக்கிட்டு இருப்போம். ஏன் இந்த மாதிரி அவங்க லைஃப்ல நடக்குது? இப்ப நீங்க வலைதளங்கள்லையும் யூடியூப்லையும் டாக்குமெண்ட்ரி பிலிமுகள்லையும் உண்மையால நடந்த நிறைய விஷயங்களை இப்ப நீங்க பார்க்க முடியுது. நான் பேர் சொல்ல விரும்பல, சில பெண் ஒரு பெண்மணி அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கள்ல கொஞ்சம் வருடம் விட்டு சைனைடு கொடுத்து கொலை பண்ண விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு அம்மா தன்னோட மகனை கொலை பண்ண விஷயத்த கேள்விப்பட்டிருப்போம். தன் காதலனுக்காக தன்னோட அப்பா அம்மாவை சில வேற விதமான கொடுமைகள்ல ஈடுபட்ட விஷயத்த கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது? அவங்க பின்புலம் என்னமா இருக்குது அப்படின்னா, மனம் சம்பந்தமான அழுத்தம் மட்டும்தான் அவங்களோட செயல்களை தூண்டி விடுது. இதுல ரெண்டு விதமா நம்ம எடுத்துக்கலாம். ஒண்ணு நெகட்டிவா இருக்கிறவங்க, இன்னொன்னு பாசிட்டிவா இருக்கிறவங்க. இந்த நெகட்டிவா இருக்கிறவங்களை நம்மளை விட்டுறலாம். ஏன்னா அந்த நெகட்டிவா இருக்கிறவங்க தான் கொலை முயற்சி, கொடுமை இந்த மாதிரி போவாங்க, அவங்க நம்மளை தள்ளி வச்சிடலாம். பாசிட்டிவா இருக்கிறவங்க அதை வேற விதமா எடுத்துக்கிட்டு போராடி வாழ்க்கையில முன்னேறுவாங்க. இப்படி கூட சொல்லலாம், எங்க அப்பா உரைச்சா யாருக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாரு, தான தர்மம் பண்ண மாட்டாரு, ஆனா பணத்தை சேர்த்துக்கிட்டே போவாரு, யாரு கூட நின்னு கூட பேச மாட்டாரு. ஏன்னா பேசுனா ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிரும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து அந்த ஃப்ரெண்டு, டேய் மாப்பிள்ள எனக்கு ஒரு 5000 ரூபா குடுறான், 1000 ரூபா குடுறான்னு கேட்டுருவான், உன்னோட ரிலேஷன்ஷிப்லாம் அப்படி ஓரமா வச்சுட்டு வந்துடலாம். இன்னுமே ஒரு படி மேல அவங்க ட்ரிங்க்ஸ் கூட பண்ணுவாங்க, யாரு கூட சேர மாட்டாங்க, ட்ரிங்க்ஸை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருவாங்க. தனி ரூம்ல அவங்க மனைவி மட்டும் அவங்களுக்கு ஏதாவது சமைச்சு கொடுப்பாங்க. ஓரமா போய் உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அதுல கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்க மாட்டார் அவங்க அப்பா.
ஒரு ரூபா கூட மத்தவங்களுக்கு செலவு பண்ண மாட்டாரு, ரொம்ப வெறப்பா இருப்பாரு. அவங்க வாழ்க்கை முறையை நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். உங்க அப்பா அந்த மாதிரி இருந்தாருன்னா உங்க பாட்டி கிட்ட போய் பேசுங்க, உங்க தாத்தா கிட்ட போய் பேசுங்க. அவரோட சின்ன வயசுல அவருக்கு என்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா அவரோட மனதையும் உடலையும் பாதிச்ச சம்பவம் இருக்கும். பிரியமானவர்களை, நான் பேர் சொல்ல விரும்பல. நான் சில கேஸ் ஸ்டடிஸ் எல்லாம் பண்ணியிருந்தேன். அப்போ ஒரு பையன் என் கூட வந்து பேசிட்டு இருந்தான். அப்ப அவன் அந்த ஓரின சேர்க்கை பத்தி ரொம்ப என்கிட்ட புலம்பிட்டே இருந்தான். அப்பா இது ஒரு தப்பான விஷயங்கப்பா, இந்த ஓரின சேர்க்கை வந்து ரொம்ப தப்பான விஷயங்கப்பா அப்படின்னு ரொம்ப அதை பத்தி பேசி அழுதுட்டு இருந்தான். இன்னொருத்தனுக்கு நடந்த விஷயத்த இவன் பேசிட்டு இருந்தான். இப்படி ஒரு ஆண், ஒரு பலமான ஆண் வந்து இன்னொரு சின்ன வயது பையனை ஓரின சேர்க்கைக்கு பலவந்தப்படுத்தி பிரச்சனை பண்ணதை இவன் பேசிக்கிட்டு இருந்தான். நான் கேட்டேன், ஏன் தம்பி நீ இவ்வளோ கோவப்படுற, உனக்கு அவ்வளோ கோவமாம்னு அப்படின்னு அவன் ரொம்ப அழுதான். என் மடியில படுத்துட்டான். அப்புறம் அவனை தேத்தி என்னடான்னு கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம், அப்பா நான் யாருக்கிட்டையுமே சொல்லாத விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன்ப்பா, என்ன சின்ன வயசுல இப்படி பலவந்தப்படுத்துனாங்க, எனக்கு அது பிடிக்கல, அப்பவெல்லாம் நான் வாந்தி எடுத்துருவேன், இப்ப வரைக்கும் என் மனசுல அது ஓடிக்கிட்டு இருக்குது, யாரை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு அவன் சொன்னான். பிரியமானவர்களே, ஒவ்வொருத்தங்க லைஃப்லையும் ஒரு அழுத்தமான, ஒரு ஆழமான ஒரு கீறல், ஒரு காயம் இருந்துகிட்டே இருக்குது. அந்த காயத்தோட வெளிப்பாடு வெளியில போய் அவங்களால காட்ட முடியாது. நம்ம கூட இருக்கிற சக மனிதர்களோட அவங்க வெளிப்பாடத்தான் வேற விதமா அவங்க காமிக்கிறாங்க. அவங்களோட இயலாமை, அவங்களோட காயத்துக்கு மருந்து வேற யாருமே போட முடியாது. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள சமாதானமே பண்ண முடியாது, அவங்க கேரக்டரை மாத்தவே முடியாது. அவங்க கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் அப்படி இருந்துதான் செத்து போவாங்க. அவங்களை நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிச்சமாகும். சரிங்க சார், இப்ப என்ன பண்ணணும்? அந்த மாதிரி ஒரு அப்பா, ஒரு தாத்தா, ஒரு பாட்டி, ஒரு அம்மா, ஒரு பெரியப்பா, ஒரு பெரியம்மா, ஒரு சித்தி, சித்தப்பா எங்க கூட வாழ்றாங்க, சகோதரர்கள் வாழ்றாங்க, அவங்களெல்லாம் எங்களால மாத்த முடியல அப்படின்னா அவங்க கூட நீங்க தனியா உட்கார்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய மருந்தா இருக்கும். உங்க அப்பா அந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்க அப்பாவோட முகத்தை பார்த்து பேச மாட்டீங்க, கண்ணை பார்த்து பேச மாட்டீங்க, அவர் வந்தாருன்னே அந்த அளவுக்கு போயிருவீங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவரோட கையை புடிங்க, அவரோட கையை இறுக புடிச்சுக்கோங்க. நீங்க மகனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், யாரே இருந்துட்டு போகலாம், இல்ல ஒரு மனைவியா கூட இருக்கலாம். அவர் கண்ணோட கண்ணை பாருங்க, அவங்க கையை கோர்த்து புடிச்சுக்கோங்க. அப்பா, உங்களோட மனசுல என்னமோ ஒரு விஷயம் அழுத்திட்டு இருக்குது, எங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்கப்பா, உங்களுக்கு என்னப்பா வேணும்? அது ஒரு அம்மாவா இருக்கலாம். அம்மா சொல்லுங்கம்மா, உங்க சின்ன வயசுல உங்களுக்கு என்னம்மா பாதிச்சுது, எந்த எந்த விஷயம் உங்க தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு, எங்க கிட்ட சொல்லுங்கம்மா. யாரா இருந்தாலும் நாங்க அதை சரிப்படுத்துறோமா, யாரா இருந்தாலும் அவங்க போய் சட்டையை பிடிச்சி கேட்கறோமா, அது எந்த பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணி கொடுக்கறோமா. நீங்க பேசக்கூடிய ஆறுதலான வார்த்தைகள் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா பலவீனப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சு பழைய நிலைமைக்கு வரும். நீங்க ஒரு திரைப்படம் கூட பார்த்திருக்கலாம், எம்10 மகன். அதுல நடிகர் பரத்தும் நாசர் அவர்களும் நடிச்சிருப்பாங்க. அந்த நாசர் அந்த கேரக்டர் பாத்தீங்கன்னா அந்த நடிகர் பரத்தை தன்னோட மகனை கறி சாப்பிட்றதுக்கு தூண்டுவாரு. அவன் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லும் போது இவர் அந்த ஓங்கிய சப்புன்னு அடிச்சு சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற பின்புலம் என்ன அப்படின்னா, அவருக்கு சின்ன வயசுல ஒருவேளை சாப்பாடு கூட கிடைச்சிருக்காது. அந்த டிப்ரெஷனை கொண்டு வந்து தன்னோட மகன் மேல திணிப்பாரு. பிரியமானவர்களை, இந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தரும் தனக்கு கிடைக்காத விஷயம் தன்னோட மகனுக்கு கிடைச்சிருக்கு, மகளுக்கு கிடைச்சிருக்குன்னா அதை அவங்க உபயோகப்படுத்தலைன்னா அவங்களோட சொந்த விருப்ப விருப்பங்களை அவங்க பார்க்க மாட்டாங்க. எனக்கு கிடைக்கல, என் மகனுக்கு கிடைச்சிருக்கு, அவன் ஏன் சாப்பிட மாட்டேங்கிறான் அப்படின்னு அந்த கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. தனக்கு கிடைக்காத விஷயம் எல்லாம் தன்னோட மகளுக்கும் தன்னோட மனைவிக்கும் தன்னோட பேர குழந்தைகளுக்கும் கிடைக்கணுங்கிற ஆதங்கம். அந்த ஆதங்கத்தை நம்ம பொறுமையா அவங்க கூட பேசி பேசி கரைக்க முடியும். 4 பேருக்கு உதவி செய்யுங்கப்பா, உங்ககிட்ட இவ்வளவு பணம் வச்சிருக்கீங்களே கொடுங்கப்பா, நீங்க இன்னும் எவ்வளவு நாள்பா வாழ போறீங்கன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஆனா இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்காது. ஏன்னா அவங்க புறையோடி போயிருப்பாங்க. அவங்க வயசுக்கு அது ரொம்ப இறுக்கமா இருக்கும். அந்த இறுக்கமா இருக்கக்கூடிய பாறாங்களை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சு உடைக்கணும்னா அதுக்கு நாள் எடுக்கும். நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ஒரு மருந்து இந்த உலகத்திலேயே எதுவும் இல்லை. அதனால உங்க வீட்டுல குரங்கு மாதிரி மூஞ்சி உருன்னு வச்சுக்கிட்டு சிரிக்காம கடப்பார மாதிரி இருக்கிற ஆள் இருந்தாங்கன்னா அவங்கள மதிங்க, அவங்களோட உணர்வுகள் உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு ஆறுதலா இருங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.